அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் 2ஆம் தேதி நம்மை உண்டாக்கின ஏகோவாவுக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிடக் கடவோம் வாருங்கள். சங்கீதம் 95ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கிறிஸ்தவ வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமாகவும் நேர்மையாகவும் நாம் நடக்க முடியாதென்று நாம் நமக்குள் நினைக்கக்கூடும். பொன்னைப் போலவும் வெள்ளியைப் போலவும் விசுவாசம் காணப்பட நாம் முழங்காற்படியிட்டு ஜெபத்திலே நிலைத்திருப்பது அவசியமானது. அவரே நம்மை உண்டாக்கினார் என்பதை உணர்ந்து நம்மை உண்டாக்கினவர் நம்மை நடத்துவார் என்ற விசுவாசத்துடன் அவரிடம் சேர வேண்டும். ஜெபத்திலே நாம் அவருடன் நெருங்கி வாழும்போது நல் நடக்கை உள்ளவர்களாக ஜீவிக்க முடியும். ரீபிரிண்ட் 22501.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை கொஞ்சம் அலச போறோம். இது ஆகஸ்ட் மாசம் 2ஆம் தேதிக்கான தினசரி பரலோக மன்னா அப்படிங்கிற ஒரு பக்தி குறிப்பு. இது ஒரு பிரபலமான தொடர் தியானங்கள்ல இருந்து எடுத்ததுன்னு நினைக்கிறேன். நீங்க இதை பத்தி சொன்னீங்க. நம்முடைய நோக்கம் என்னன்னா, குறிப்பா ஜெபத்தோட முக்கியத்துவத்தை பத்தி இந்த உரையில என்ன சொல்ல வராங்க, அதோட மைய கருத்து என்னங்கிறத பாக்குறது தான். தொடங்குறதுக்கு ஒரு வசனம் இருக்கு நம்ம கிட்ட. சங்கீதம் 95:6. ஓ வாருங்கள், நாம் தொழுது பணிந்து நம்மை உண்டாக்குன கர்த்தருக்கு முன்பாக முழங்காற்படியிட கடவோம். இதுதான் நம்ம இன்னைக்கு பேசுறதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளி. சரி, இதை கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம். இந்த குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, ஒரு கிறிஸ்தவர் ஒரு சரியான ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழணும்னா அதுக்கு ஜெபம் ரொம்ப முக்கியம், தவிர்க்கவே முடியாத ஒண்ணுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆமா.
அது மட்டும் இல்லாம தங்கம், வெள்ளி, விலையேற பெற்ற கற்கள்னு சொல்றோமே, அந்த மாதிரி ஒரு குணாதிசயத்தை, ஒரு விசுவாசத்தை கட்டி எழுப்பவும் ஜெபம் அவசியம்னு இது சொல்லுது. ஜெபம் இல்லாம இது சாத்தியமே இல்லைன்னு ஒரு வலுவான நிலைப்பாட்டை எடுக்குது இல்லையா?
ஆமா. இங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இது சும்மா ஜெபம் பண்ணுங்கன்னு மட்டும் சொல்லல. அதுல ஒழுங்குமுறை, அதாவது ரெகுலாரிட்டி, அது எவ்ளோ முக்கியம்னு இந்த குறிப்பு ரொம்ப வலியுறுத்துது. சும்மா இல்ல, ரொம்ப அழுத்தமா.
ஓ, ஒழுங்குமுறை, ரெகுலாரிட்டி.
ஆமா. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா முழங்கால் போட்டு ஜெபிக்கிறதோட அவசியத்தையும் இது சொல்ல வருது. கிட்டத்தட்ட கட்டாயப்படுத்துற மாதிரி கூட தோணுது. வெறும் மனசுல நினைச்சா மட்டும் போதாது, இந்த உடல் ரீதியான செயல்பாடு அது ஏன் இவ்ளோ முக்கியம்னு நீங்க யோசிக்கலாம். இதுதான் இந்த உரையோட ஒரு தனித்துவமான பார்வை.
ஆமா, அந்த உடல் ரீதியான அம்சம், முழங்கால் படியிடுறது, அது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. இது வெறும் தேரி இல்லையா?
வரலாற்றுல வாழ்ந்தவங்க, அதாவது கர்த்தருடைய மக்களில் மிகவும் உண்மையும் உத்தமமானவர்கள்னு சொல்லப்படுறாங்களே, அவங்களோட அனுபவங்கள்லயே இது நிரூபிக்கப்பட்ட ஒண்ணுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா,
இங்கதான் இது இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது. இது வந்து ஏதோ ஒரு ஆப்ஷன் மாதிரி இல்ல, ஒழுங்கா ஒருவேளை முழங்கால் போட்டு செய்யற ஜபத்தை ஒரு அடிப்படை தேவையா இது சொல்லுது.
அப்போ இதோட பெரிய அர்த்தம் என்னன்னு பார்த்தா, ஒருத்தரோட ஆன்மீக பயணத்தை நாம எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, ஜெபம், குறிப்பா சீரான பயபக்தியோட ஒருவேளை அந்த முழங்கால் போட்டு சேர ஜெபம் இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு வலுவான, அதாவது சோதனைகளை தாங்கக்கூடிய ஒரு விசுவாசத்தை கட்டி எழுப்புறதுக்கு அடித்தளம் சொல்லுது. வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, ஒரு உறுதியான குணாதிசயத்தை உருவாக்குறதுக்கான வழியா இது. அந்த தங்கம், வெள்ளி, விலையேறப்பட்ட கற்கள்ங்கிற உருவகம், அதை கொஞ்சம் பார்க்கலாம். இது பவுலோட போதனைகள்ல வர்ற ஒரு கருத்து தானே?
ஆமா, தெரியும்.
அதாவது சீக்கிரம் அழிஞ்சு போற விஷயங்கள், மரம், புல், வைக்கோல் மாதிரி இல்லாம சோதனைகள்ல நிலைச்சு நிக்கிற ரொம்ப மதிப்புள்ள கடவுளால ஏத்துக்கப்படுற குணங்கள், செயல்கள் அத குறிக்குது.
ஓ, சரி சரி.
அப்போ இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, இந்த குறிப்பிட்ட ஜெப முறை வந்து அந்த மாதிரி நீடிச்சு நிலைக்கிற ஒரு குணத்தை உருவாக்க உதவுதுன்னு சொல்லுது. பாத்தீங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற ஆன்மீக வாழ்க்கை இருக்கு இல்லையா, அத வந்து நேரடியா நம்மளோட வெளிப்படையான நடத்தை, நம்ம குணம், நம்மளோட நிலைத்தன்மை இதோட இது இணைக்குது.
அப்படியானா இந்த ஆதாரம் சொல்ற கருத்து என்னன்னா, ஜெபத்தோட முறை, அதாவது எவ்வளோ தடவை செய்றோம், எப்படி செய்றோங்கிறது, அது வந்து ஜெபத்தோட விளைவோட நேரடியா சம்பந்தப்பட்டிருக்குன்னு சொல்றாங்களா?
கரெக்ட்.
சும்மா ஜெபம் செஞ்சா மட்டும் போதாது, எப்படி ஜெபிக்கிறோங்கிறது முக்கியம்னு சொல்ற மாதிரி இருக்கு.
கண்டிப்பா. அதுதான் இதோட மைய கருத்துகள்ல ஒண்ணுன்னு சொல்லலாம். இது ஒருத்தரோட விசுவாசத்தோட தரம் இருக்குல்ல, அதையும் அவங்களோட வாழ்க்கையோட ஒட்டுமொத்த அமைப்பையும் இந்த குறிப்பிட்ட ஜெபம் பழக்க வழக்கங்களோட, அதாவது ரெகுலாரிட்டி, முழங்கால் போடுறது, இதோட ரொம்ப வலுவா இணைக்குது. இது நிச்சயம் நம்மள யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த குறிப்பை முன்வைக்கிற இந்த ஒரு வலுவான தொடர்பு, அதாவது குறிப்பிட்ட ஜெபம் பழக்க வழக்கத்துக்கும் ஒருத்தரோட விசுவாசத்துக்கும் அவரோட வாழ்க்கை தரத்துக்கும் இணையில இருக்குன்னு சொல்றாங்களே, இது வந்து உங்களுடைய சொந்த புரிதல் அல்லது அனுபவத்தோட எப்படி பொருந்தது? இத பத்தி நீங்க யோசிக்கலாம்.
ஆமா, இது யோசிக்க வேண்டிய கேள்விதான். இது நீங்க தொடர்ந்து சிந்திக்கிறதுக்கு ஒரு கடைசி எண்ணம். அந்த தங்கம், வெள்ளி மற்றும் விலையுயர்ந்த கற்களால் கட்டுறதுங்கிற உருவகம், அதை மறுபடியும் யோசிச்சு பாருங்க. இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி அந்த ஒழுக்கமான ஜெபம் உருவாக்க உதவுற மாதிரியான குணம் அல்லது விசுவாசத்தை பத்தி அந்த உருவகம் உங்களுக்கு என்ன உணர்த்துது?
நல்ல கேள்வி.
அதனுடைய நீடித்த தன்மை, அதோட மதிப்பு, அதோட தூய்மை, இத பத்தி என்ன தோணுது? இதை நீங்க தனியா கூட இன்னும் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.